அம்மன் கதை அத்தனையும் இல்லாமல் அறிந்தபடி நான் பாடே.
சரி.
நற்றமிசை வீங்கொட்டு நாதர் முனை மிக படைத்து வித்த கஞ்சர் குடவ எரு வேலை முகவன் காப்பதானி.
படைத்து
அடல் வருவங்கிளியானி ஐங்கரணை சங்கரர்க்கு வடமொழியா தடவரைமே மகிழ்ந்து பெற்ற வானரமே.
சங்கரருக்கு
குடவையரு கணபதியை குஞ்சரணை எஞ்சல் கதைக்கு இடரொன்று வராமல் இனிமையோடு முன்னடவாய்.
சொல்கதைக்கு
முன்னடவா சரஸ்வதியை முப்பொழுதோ செப்பமுடல் பொன்னடவா திசைக்கமல பொறுத்த சிங்காசனத்தில் மின்னொளி போல் ஒளிபரப்பி வீற்றிருக்கு லட்சுமியே உன்னுடைய தாழ்வணிவில் உன் மசக்கம் தீர்த்தருள்வாய்.
சிவமுடல் லட்சுமியே
மசக்கி மொழி வலவரைந்து வழியில் வரும் செட்டிதனை வதைத்து இசக்கி அம்மன் கதை தனியை இப்புவியில் நான் பாடே.
உதைத்து பாடு
அன்னகிரி வளமையது அம்மையப்பன் திருக்கோயில் இன்னகிரி வளமை என்றருள்வாய் சரஸ்வதியே.
கோயில்
கண்ணல் வளமருடனே கனிகள் வலகாரம் வைத்து வண்ணமலர் பாத வைப்பேன் வந்துலகாய் கணபதியே.
வைத்து
நாடானே நாடதிலே
நடதிலே
நல்ல வட சீமையிலே
சிலையிலே
தேசமான தேசத்திலே அன்னகிரி ஆனதிலே அன்னகிரி ஆனதிலே அன்னகிரி ஆனதிலே அம்மையப்பன் திருக்கோயில்.
தேசத்திலே அனதிலே அன்னகிரி ஆனதிலே
அப்படி
அன்னகிரி ஆனதிலே அம்மையப்ப திருக்கோயிலே
மறையவர்கள் போதை செய்து செய்தவர் மறையவர்கள் 61 மறையவர்கள் அவரவர்க்கு தக்க முறை ஒரு நாளும் குறையாமல் உள்ள முறை தப்பாமல் தப்பாமல் பூஜை செய்து தன்னாரே நாளையிலே சிவபாப்பா மனைவியவள் சிவபாப்பா மனைவியவள் சிவகாசி மலடாக
பூஜை செய்து மறையவர்கள் மறையவர்கள் தக்க முறை குறையாமல் தப்பாமல் பூஜை செய்து நாளையிலே சிவபாபான் மனைவியவள் சிவபாப்பான் மனைவியவள் சிவாசி மலடாரே.
வட நாட்டில் செய்கிற சிறப்பம் வாய்ந்த அன்னகரி என்று சொல்லக்கூடிய அழகான அன்னகரி என்று சொல்லக்கூடிய பட்டணத்திலே
சரி. ஆ.
சரி,
ஆமா.
அம்மையப்பர் என்று சொல்லக்கூடிய அழகான சக்தி சிவன் ஆலயம்.
ஆமா.
அந்த சக்தி சிவனுடைய ஆலயத்துக்கு பெருமை சேர்ப்பதே அந்த இடங்கள் தான்.
ஆமா.
ஆமா.
அதாவது அன்னகிரி பட்டணம் என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமா.
அன்னம் என்பது சாப்பாடு, கிரி என்றால் சுழல் மலை,
சாப்பாடு.
மலை.
ஆ.
மலை போல் தான தர்மங்கள் செய்வதற்கு உகந்த இடம் அன்னகிரி பட்டணம்.
ஆமா.
அந்த அம்மையப்பர் என்று சொல்லக்கூடிய சக்தி சிவன் ஆலயத்திலே
சரி
ஆ.
61 மறையவர்கள்
அம்மா,
அப்படி.
மகாதேவர் மனமகிழவே பூஜை செய்து வருகின்றார்கள்.
சரி.
வரிசை முறை தவறாத வண்ணம் 66 மறைவர்களும் சிறப்பாக பூஜை செய்து வரக்கூடிய நேரத்திலே
ஆ.
கூட்டம்னு சொன்னா தலைமைன்னு கண்டிப்பா ஒரு ஆள் உண்டல்ல அண்ணி?
உண்டு உண்டு.
கூட்டம்னு சொன்னா தலைனி ஒண்ணு இருக்கணும்.
ஆமா.
ஆ.
தலை இல்லாத கூட்டம் கண்டத்துக்கு சமம்.
ஆமா.
ஆஹா.
அதனால இந்த 66 பாப்பானுகளுக்கும் தலைமை பாப்பான் சிவ பாப்பான்.
ஆ.
ஆமா, சிவபாப்பான்.
சிவா பாப்பா.
யார பாப்பா?
சிவபாப்பான் அவர் பேரே அப்படிதாண்டி.
பெயர் சிவன்.
ஆ
ஆமா.
சிவ
ஆ.
ஆ
குலம் என்பதை பாப்பான் குலமா.
சரி.
அப்படியா?
அதனால சிவ பாப்பான் என்று சொல்வார்கள்.
சரி.
இந்த சிவ பாப்பானுக்கு சிவ ஆசி என்று சொல்லக்கூடிய பெண்ணை சிறப்பாக பெண் பேசி மனம் முடித்து வைத்து
வைத்து
இவர்கள் இல்லறத்தை நல்லறமாக்கி
ஆகி
ஆ.
சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே
நேரத்திலே
நாளையிலே இருக்கு.
இவர்களை பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு,
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு.
ஆமா, எல்லாம் இருந்த ஒரு குழந்தை செல்வம் இல்லாமல் போய்விடுகின்றது.
ஆமா. ஐயோ.
குழந்தை இல்லாத வாழ்வு குவலயத்தில் பெருவாழ்வுக்கு ஆகாது என்று சொல்லி
ஆ.
அம்மையப்பர் என்று சொல்லி இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து அம்மையப்பர் ஆலயத்திலே வருகின்றார்கள்.
அம்மா
ஆமா.
சரி, இன்று
அப்படி ஆலயத்திலே வந்து நின்று குழந்தை ஒன்று வேண்டும் என்று தோகையரோ கணவனுமாய்
குழந்தை ஒன்று வேணும் என்று தோதையேறும் கணவனுமாய்
அப்படி தொழுதிருக்கோ நாளையே தோகை மங்கள் மனதிறங்கி
தொழுதிருக்கும் நாளையே, தொழுதிருக்கும் நாளையே, தோகை பண்கள் மனதிறங்கி
அதிவதன சிவவாசி மங்கை கற்பம் ஒரு வளர
அதிபுரணே சிவாயி வயிற்றில் கற்பம் ஒரு வளரே
உதித்த கற்பம் ஒரு வளர உகந்து பத்தோ தேதிடவே.
உதித கற்பம் ஒரு வளர, உதித்த கற்பம் ஒரு வளர, உகந்து பல்தோதையதிடரே.
இப்படியாகவே சிவபாப்பான சிவாயி ஒன்றாக சேர்ந்து அம்மையப்பர் ஆலயத்திலே வருகின்றார்கள்.
அப்படி சேர்ந்து.